என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதை எதிர்ப்புகளை பற்றியது. பொதுவாக முயற்சிக்கு, செயலுக்கு, சாதனைக்கு, போதனைக்கு, முன்னேற்றத்திற்கு இவைகளுக்கெல்லாம் எதிர்ப்புகள் என்பது இயல்பானது. எதிர்ப்புகளுக்கு பயந்தாலே முன்னேறவும் முடியாது, முயற்சிக்கவும் வாய்ப்புகள் கிடைக்காது. எனவே எதிர்ப்புகளை தகர்த்து சாதனையை படைத்து சமூகத்திற்கு நல்வழியை காட்டு என்பதை சுட்டி காட்டுவதாய் அமைந்த கவிதை இது. இந்த கவிதையின் தலைப்பு எதிர்ப்புகள் ஆகும் தூள் தூளா. தலைப்பு எதிர்ப்புகள் ஆகும் தூள் தூளா. கடந்த காலம் திரும்பாது, வந்த காலம் நிற்காது. மனித இனமே, கடந்த காலம் திரும்பாது, வந்த காலம் நிற்காது. எதிர்காலம் மர்மமானது, இதில் நிகழ்கால செயலே நிலையானது. கடந்த காலம் திரும்பாது, வந்த காலம் நிற்காது, எதிர்காலம் மர்மமானது, இதில் நிகழ்கால செயலே நிலையானது. செயலுக்கு இல்லை இணை, செயலே உயர்த்தும் உன்னை. வாலிபனே மறந்து விடாதே, செயலுக்கு இல்லை இணை, செயலே உயர்த்தும் உன்னை. வளரட்டும் செயலின் சிந்தனை, அது படைக்கட்டும் வாழ்வில் பல சாதனை. வளரட்டும் செயலின் சிந்தனை, அது படைக்கட்டும் உன் வாழ்வில் சமூகத்தில் பல சாதனை. சிந்தனையின்றி செயலா, இனி செயல் கிளம்பட்டும் புயலா. சிந்தனையின்றி செயலா, இனி செயல் கிளம்பட்டும் புயலா. நேரம் இருக்கு ஜோரா, நெஞ்ச நிமிர்த்தி வாடா. நேரம் இருக்கு ஜோரா. சாதிப்பதற்கு, தீமைகளை சந்திப்பதற்கு நெஞ்சை நிமிர்த்தி வாடா. உன் சிந்தனை என்ன இருட்டா? நீ துணிந்தால் எதுவும் ஆகாது பொருட்டா. வாலிபனே, உன் சிந்தனை என்ன இருட்டா? நீ துணிந்தால் எதுவும் ஆகாது பொருட்டா. துணிந்து வாடா தோழா, இனி எதிர்ப்புகள் ஆகும் தூள் தூளா. துணிந்து வாடா தோழா, இனி எதிர்ப்புகள் ஆகும் தூள் தூளா. இவன் உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு வைரன்.